அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். யோபு ஐந்து ஒன்பதுல பாருங்களேன், ஆண்டவர் குறித்து அருமையான ஒரு காரியம் இருக்கு. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். அப்ப அதை ஆராய்ந்தே பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறாராம். பாருங்க, சிவந்த சமுத்திரத்தை எடுத்துக்கோங்களேன். முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோன் சேனை. என்ன பண்றது தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, புறப்பட்டு போங்கள் என்று நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லலையா? உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. என்னடா சொல்றாரு? அதே மாதிரி அவனு நீட்டான், சமுத்திரம் பிளக்கு. சத்தியம். ஆமென். ஆனா இன்னைக்கு நம்மளால அதை ஆராய முடியல. அது எப்படி நடக்கும்? நம்மளும் போய் ஏதாவது பக்கத்துல இருக்க கடல்ல போய் நின்று அப்படி சொல்லி பார்ப்போமா? இல்ல. அப்போ ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், அது ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா பின்னாடி வந்து பார்வோன் சேனை அதுல மூழ்கி செத்து போயிட்டான் பாருங்க. ஆமென். அப்ப நான் சொல்லுகிறேன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தர் இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்கள் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கவே முடியாது. உலகத்தான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க, எப்படா இவனுக்கு கிடைச்சிச்சு, இந்த இந்த பொசிஷன் எப்படா இவன் அடைஞ்சான், இவன் எப்படா இவ்வளவு பிளஸடா இருக்கான், அவங்களால ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். எண்ணி முடியாத அதிசயங்கள், எண்ணி எண்ணிலடங்கா காரியங்களை செய்கிறதிலே இவரை போல யாருமே இல்லை. அவருடைய சொந்த ஜனமாய் நாம் இருக்கிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார். நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாசம் கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் மாதம். இந்த நெக்ஸ்ட் சீசன், இந்த ஒரு ஆறு மாசம் அப்படிதான் இருக்க போகுது. எண்ணி முடியாத அதிசயங்கள் கர்த்தர் செய்ய போகிறார். எண்ணிலடங்கா நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். நீங்க இந்த மெசேஜ் பைபிள்ல பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம், there is no end to his surprises. ஆமென். அப்ப அவருடைய ஆச்சரியங்களுக்கு முடிவே இல்லையா? அவர் சர்ப்ரைஸ் பண்றதுக்குல, நம்மளை சர்ப்ரைஸ் பண்றாருல்ல, அதுக்கு முடிவே இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, ஏன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம், நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை நிறைய சர்ப்ரைஸ் பண்ண போறேன். இனி வரும் நாட்களிலே பெரிய பெரிய காரியங்களை உனக்காக செய்ய போகிறேன். என்னுடைய தயை உன்மேல் இருக்கிறதை சுற்றியுள்ளவர்கள் பார்ப்பார்கள். நான் உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். என் ஆச்சரியங்களுக்கு முடிவில்லை. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்வேன். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வேன். உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் சாட்சி பகர போகிறோம். தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். நாம் நடமாடும் சாட்சிகளா இருக்க போகிறோம். தேவன் நமக்கு பெரிய காரியத்தை செய்தார் என்று சுற்றியுள்ளவர்கள் சொல்ல போறாங்க. நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.